பிளாஸ்டிக் என்னும் கொடிய பூமியை அழிக்கும் நச்சிலிருந்து பூமியை காப்பாற்ற பிளாஸ்டிக்குக்கு மாற்றாக தொடர்ந்து நடத்தப்படும் கண்டுபிடிப்புகளுக்கு பல்வேறு நாடுகளும் அதிக முக்கியத்துவத்தை கொடுத்து வருகிறது. அப்படி ஜப்பான் உருளைக்கிழங்கு ஸ்டார்ச்சிலிருந்து தயாரிக்கப்பட்ட ஷாப்பிங் பைகளை அறிமுகப்படுத்தியுள்ளது. இது ஒரு சில நிமிடங்களில் தண்ணீரில் கரைந்து போகிறது. இந்த கண்டுபிடிப்பு பயன்பாட்டிற்கு வரும்பொழுது பிளாஸ்டிக் பைகள் பயன்பாடு வெகுவாக குறைய வாய்ப்புள்ளது என சொல்லப்படுகிறது. உருளைக்கிழங்கு ஸ்டார்ச்சிலிருந்து தயாரிக்கப்படும் இந்த பிளாஸ்டிக் நச்சுத்தன்மையற்றது, உணவுப் பொருட்களுக்கு பாதுகாப்பானது, தொடர்ந்து மறுசுழற்சி செய்யக்கூடியது, கூடவே நச்சுக்கள் கொண்ட மைக்ரோ பிளாஸ்டிக் இல்லாதது. இந்த உருளைக்கிழங்கு ஸ்டார்ச்சிலிருந்து தயாரிக்கப்படும் பைகள் தண்ணீரில் பட்டு கரைந்தவுடன் இயற்கையாகவே உருவாகும் பாக்டீரியாக்கள் அதை ஊட்டச்சத்துக்களாக மாற்றுகின்றன, மாசுபாடு ஏற்படுத்தாமல். உலக அளவில் அளவிடப்பட்டால் இதுபோன்ற கண்டுபிடிப்புகள் ஒவ்வொரு ஆண்டும் ஏற்படும் ஒரு லட்சம் கடல் பாலூட்டிகளின் இறப்புகளை குறைக்கும், ஒரு மில்லியனுக்கும் அதிகமான கடல் பறவைகளின் இறப்புகளை குறைக்கும், உணவுச் சங்கிலியில் பில்லியன் கணக்கான மைக்ரோ பிளாஸ்டிக் வெளிப்பாடுகள் குறைய ஆரம்பிக்கும். இந்திய ஆண்டுதோறும் ஒன்பது புள்ளி மூன்று மில்லியன் டன் பிளாஸ்டிக் கழிவுகளை உற்பத்தி செய்யும் நிலையில் உருளைக்கிழங்கு ஸ்டார்ச்சிலிருந்து தயாரிக்கப்படும் பைகள் இங்கு பயன்படுத்தப்பட ஆரம்பித்தால் பிளாஸ்டிக் பயன்பாடு வெகுவாக குறையும். பெட்ரோலியத்திலிருந்து எடுக்கப்பட்டு சிதைவதற்கு நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் ஆகக்கூடிய வழக்கமான பிளாஸ்டிக்கை போலன்றி உருளைக்கிழங்கு ஸ்டார்ச்சிலிருந்து தயாரிக்கப்படும் இந்த பொருள் தாவர அடிப்படையிலானது. இது மைக்ரோ பிளாஸ்டிக்கு பதிலாக கரிம சேர்மங்களாக உடைகிறது. குறிப்பாக கடல்கள், மண் மற்றும் மனித இரத்த ஓட்டத்தில் கூட மைக்ரோ பிளாஸ்டிக் மாசுபாடு கண்டறியப்பட்ட இந்த காலத்தில் இது ஒரு முக்கிய கண்டுபிடிப்பாக பார்க்கப்படுகிறது. உலக அளவில் பிளாஸ்டிக் உற்பத்தி ஆண்டுதோறும் நானூறு மில்லியன் டன்களை தாண்டியுள்ளதாக ஐக்கிய நாடுகளின் சுற்றுச்சூழல் திட்டம் தெரிவித்துள்ளது. இதில் பெரும்பகுதி குப்பை கிடங்குகள் அல்லது நீர்வழிகளில் சென்று சேர்கிறது. பெட்ரோலிய அடிப்படையிலான பிளாஸ்டிக்கை சார்ந்திருப்பதை குறைக்கும் புதுமை கண்டுபிடிப்புகள் உன்னிப்பாக கண்காணிக்கப்படுகின்றன.